இன்னைக்கு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பா எனக்கு கொடுக்கவே இல்லை, எங்கள் அண்ணங்கிட்ட நிறையா இருக்கு, என் தம்பிக்கிட்ட நிறையா இருக்கு, அவன் நிறையா வச்சிருக்கான், கொடுக்கவே மாட்டேன்றான், எங்கள் மாமியார் கொடுக்கவே மாட்டேன்றான், எங்கள் மாமனார் சொத்தை கொடுக்கவே மாட்டேன்றாரு, அவன் டவுரி கொடுக்கவே மாட்டேன்றான். ஏயா மாமனார் கொடுத்தாலும் உனக்கு நிறையாது, மாமியார் கொடுத்தாலும் நிறையாது, இந்த உலகத்தையே விற்று கொடுத்தா கூட நிறையாது, நிறையாதியா? ஏங்க நமக்கு தாங்க 10 ரூபா பேங்கில் கொடுக்க மாட்டேன்றான். 10,000 கோடி கடன் வாங்கினாங்க, வீட்டில் 15 கார் இருக்குங்க. அவன் பேர் என்ன? கடன்கார பையன். நீங்க நினைக்கிறீங்களா? ஊடு இருக்கு, கார் இருக்கு, ஐயா பிஸ்தாவா சுத்துறாரு, பேர் என்ன? கடங்காரையா. ஊடே கடங்கார. நம்ம நான் இப்ப பாருங்க, டெய்லி 3 ஃபோன் பண்றான். I am ICICI பேங்க்ல இருந்து பண்றேன் சார், உங்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபா கடன் கொடுக்கலான்னு யோசிச்சிருக்கேன் சார், நீங்க வாங்கிக்கிறீங்களா சார்? நான் அவள்கிட்ட சொல்றது நல்லா இருக்கு, உனக்கு பிடிக்கலையா? எவ்ரி பேங்க் ஃபோன் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம ஆள்கிட்ட பாருங்களாம், பர்ஸ் பெருசா இருக்கு, உள்ள 10 ரூபா இருக்காது, ஆனா 10 கார்டு இருக்கு, கிரெடிட் கார்டு, எல்லாம் கிரெடிட் கார்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கான். வாழ்க்கையே கிரெடிட்டா இருக்குங்க அவனுக்கு. ஏங்க நீங்க எத்தனை லக்ஸூரியஸ் வாழ்றவன் எப்படி வாழ்றான்? இந்த கார்டை தேய்ச்சி அந்த கார்டு கொடுத்து, அந்த கார்டை தேய்ச்சி இந்த கார்டு கொடுத்து, சரியான கோல்மால் பேர் வழிங்க. பெந்தகோஸ்தக்காரன் இன்றைக்கு இந்த மாசம் ஒரு கார்டு, அடுத்த மாசம் இன்னொரு கார்டு, அதுக்கு அடுத்த மாசம் இன்னொரு கார்டு, காடு தேய்ச்சி காடுலயே வாழ்ற. அதுக்காக ஒன்று அழைச்சாரு ஆண்டவர். காடு தேய்க்கிறதுக்கு இல்ல, வானம் திறக்கிறதுக்கு. நீ 10 காடு வாங்கினாலும் கடன் தீர போறது இல்லை, பேங்கையே உன் வீட்டுக்கு கொண்டாலும் கடன் தீர போறது இல்லை, பர்சனல் லோனோ என்ன லோனோ கடன் தீர போறது இல்லை. உங்க மாமனார் கொடுத்து கடன் தீராது, மாமியார் கொடுத்தும் தீராது, தேவன் கொடுக்காம உன் கடன் தீராது. தேவன் திறக்கணியா, எவன் கையை திறந்தாலும் கடன் தீராது. எங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், நல்ல வேளை எங்க அப்பாவும் கொடுக்கல, எங்க மாமனாரும் கொடுக்கல. நான் சொல்லுவேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, ஒரு ஐஸ்வர்யவானுக்கு இந்த உலகத்துல என்ன வேணுமோ அத்தனை எனக்கு இருக்கு. அத்தனை யார் கொடுத்ததுன்னா சத்தியமா எங்க அப்பா கொடுத்ததில்லை, சத்தியமா எங்க மாமனார் கொடுத்ததில்லை. என்ன 10 ரூபா நான் வந்து டௌரி வாங்கலை.
எல்லாம் யார் கொடுத்ததுன்னா என் தேவன். ஒவ்வொன்றுக்கும் என் முழங்காலுக்கு ஒரு சரித்திரம் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் சரித்திரம் இருக்கு, எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியும். தேவன் வானம் திறந்து உன்னுடைய கடன்களை தீர்த்து நீ கொடுக்கிறவனாய் மாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு உங்கள் லைஃப்பை மாற்றுங்க. உங்கள் லைஃப்பை மாற்றிட்டு ஒழுங்காக முழங்கால் போயிட்டு கர்த்தர் நோக்கி கேளுங்க. கர்த்தர் வானம் திறக்கிற வரைக்கும் அவர் பாதத்தில் விழுங்க. நீ கடன்காரராக இருக்க மாட்டீங்க.